தெரிந்து கொள்வோம். செடியிலேயே பழுக்க வேண்டிய ஒரே பழம் எது? ஆரஞ்சு, ஆப்பிள், மாங்காய். விடை ஆரஞ்சு. உபநிடதங்கள் மொத்தம் எத்தனை? நூற்றி எட்டு, நூற்றி நாலு, நூற்றி ஆறு. விடை நூற்றி எட்டு. எக்கணமும் புயல் வீசிக்கொண்டே இருக்கும் கோள் எது? வெள்ளி, பூமி, செவ்வாய். விடை வெள்ளி. தபால் பெட்டி ஆரம்ப காலத்தில் என்ன நிறத்தில் இருந்தது? சிவப்பு, நீலம், பச்சை. விடை பச்சை. உடலில் ஓடு உள்ள ஒரே பாலூட்டி எது? நத்தை, ஆமை, நண்டு. விடை ஆமை.